வணக்கம் அன்புகளுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்போட உங்களை சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால், சுவிட்சர்லாந்தின் AHV ஓய்வூதிய நிதி.
இது Anisch Info. சுவிஸில் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.
அவர்கள் வந்து எதிர்காலத்தில் இனி ஓய்வூதியம் பெறுற ஆட்களுக்கு வந்து கூடிய பணம் இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு காரணத்துக்காக வந்து அவர்கள் இப்ப என்ன கேட்டிருக்காங்கன்னு சொன்னால், ஓய்வூதிய காலத்தை கூட்டுவோம் என்று. அப்படி இல்லைன்னு சொன்னால் Mehrwertsteuer, நீங்கள் வாங்கும் சாமானுக்கு டேக்ஸ் இருக்கிறது தானே, 7 வீதம் அப்படி இப்போ 8 வீதம் அப்படியானதுகளை இன்னும் கூட்டலாமா என்ற ஒரு கேள்வியை வந்து இங்கே எழுப்பியிருக்கு. அதுக்கு சில பேரிடம் வந்து சில தரவுகள் பெறப்பட்டிருக்கு. அதுக்கு உடனடியாகவே பல இங்கே சுவிஸ் மக்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன சொன்னால், அவர் சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் வேணுமென்றால் 1 லட்சத்துக்கு மேல் சம்பளம் பெறுவரிடமிருந்து நீங்கள் கூடிய வரியை நீங்கள் பெறலாம். மற்றும் வந்து இந்த Mehrwertsteuer வந்து நீங்கள் சாமான்கள் வாங்கும்போது அந்த சாமானுக்கு ஒரு வரி இருக்குது. அந்த வரியை கூட்ட கேட்கும் பொழுது 9 இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 27 வீதமான ஆட்கள் மட்டும் ஓமன்னு சொல்லியிருக்காங்கன்னா, மிச்ச ஆட்கள் வந்து உடனடியாகவே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. இது அவர் கேட்டிருக்கா என்னன்னு சொன்னால், ஒன்று இந்த Mehrwertsteuer கூட்டுறதாக நீங்கள் வாங்கும் பொருட்களுக்கு மீண்டும் டேக்ஸை கூட்டுவது. அப்படி இல்லை என்று சொன்னால் ஓய்வூதிய காலம் இப்போவே 64 வயசு பெண்களுக்கும் 65 ஆண்களுக்கும் என்ற ரீதியில் இருக்க இது வந்து இன்னும் கூட்டுவோம்னு சொல்லி, அதாவது வேலை காலத்தை கூட்டுவதுக்கு நீங்கள் 70 வயசில் பெஞ்சம் எடுக்கலாம் அப்படியான ஒரு முறையை கொண்டு வரலாம்னு கேட்டிருக்கு. அதுக்கு மக்கள் உடனடியாக இல்லை என்று தெரிவித்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கே தெரியும், பல பேர் இன்னும் கேட்டிருந்தார்கள். அவருக்கு 57 வயசு 58 வயசு, நாங்கள் இப்போவே பெஞ்சம் எடுக்க போகிறோம், வேலை செய்ய முடியாது, நாங்கள் ஏற்கனவே வயசுக்கு போகிறோம், சோசியலுக்கு போகிறோம் என்று சொல்லி எங்களோட மக்கள் இருக்காங்க. இதுலேயும் நீங்கள் 65 வயசுக்கு மேலே இன்னும் வேலை செய்யணும்னு சொன்னால் உண்மையை தாங்க முடியாத ஒரு விடயம் ஒன்று. ஆனால் என்ன காரணம் சொன்னால், ஆஃபா நிதி வந்து ஓய்வூதிய நிதியில் வந்து பணம் பற்றாக்குறை ஏற்படும் என்று இப்பவே யோசிக்கிறார். அதன் மூலமே இப்படியான ஒரு விடயத்தை அவர்கள் கொண்டு வந்து முயற்சிக்கிறார்கள் என்று இங்கே சொல்லப்படுது. இருப்பினும் அவர் மக்கள் சொல்லிக்கிறாருன்னு சொன்னால் 20% மக்கள் சொல்லிக்கிறார் 9 இதை நீங்கள் கூட்ட முடியாது, அதான் மேரோஸ்வரையும் கூட்ட வேணாம், நீங்கள் பெஞ்சோன் காலத்தை கூட்டணும்னு சொல்லிக்கிறார். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கூடிய சம்பளம் 1 லட்சத்துக்கு மேல் சம்பளம் பெறுபவரிடமிருந்து கூடிய வரியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், போனால் உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கலாம்னு இங்கே சொல்லப்படுறது. போகும் காலங்களே உங்களுக்கு தெரியும், முதல்ல வேலையில்லா திண்டாட்டங்கள், வயசுகள் போகிற நேரங்களில் எங்களோட மக்கள் பல பேர் நான் பார்த்துக்கிறேன், பெஞ்சம் காசு விளையாடு இப்படியான பல பிரச்சனை
நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் Anisch Credit.
இருக்கின்றன. இது ஒரு நியூஸாக இங்கே வந்திருக்குது, அதை நான் உங்களுக்கு அறிய தருகிறேன்.
காலங்கள் போக போக என்னென்ன பிரச்சனை வரும், என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆகவே இருக்கிற காலங்களே நாங்கள் எங்கள் பணத்தை நாங்கள் எங்களுக்கு சேமிப்பது நல்ல ஒரு முறையாக இருக்கும் நினைக்கிறேன். என்பதனால் நாங்கள் வீடை வாங்குகிறோம், வீடை வாங்கி பிள்ளைகளுக்கு கட்டுறோம், பிள்ளைகளுக்கு கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பிள்ளைகள் இப்போதைய பிள்ளைகள் இதை பற்றி அவசரத்தை நான் உங்களை அடுத்த முறை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
இது Anisch Info. சுவிஸ் இல் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.